ஓம் கம் கணபதே நமக. ஓம் வீரபத்ராய நமக. ஓம் அங்காள பரமேஸ்வரியே நமக. ஓம் சரவணபவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் குருப்யோ நமக. ஓம் மகாலட்சுமியே நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் துர்க்கலட்சுமியே நமக. இன்று குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபதாம் நாள், ஆங்கில வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி மாதம் நாலாம் நாள், வாரம் சனிக்கிழமை, திதி பஞ்சமி, யோகம் அமிர்த யோகம், நித்திய யோகம் சித்தி, கரணம் பவம், நட்சத்திரம் சதயம். இன்று சந்திராஷ்டமம் பூச நட்சத்திரத்திற்கு. சுப நேரங்கள் காலை ஏழு மணி முதல் ஏழரை வரை, காலை பத்தரை மணி முதல் ஒரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஏழரை மணி வரை, இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை. இன்றைய ராசி பலன். மேஷராசி அன்பர்களே, தொழிலில் லாபம் இருந்தாலும் அலைச்சலும் விரயமும் இருக்கும். அரசு காரியங்களில் தடை வரும். வாழ்க்கை துணை மற்றும் பெண்கள் பெண்களால் பொருளாதாரம் முன்னேற்றம் அடையும். ரிஷபராசி அன்பர்களே, பயணங்களால் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். காப்பீட்டு பணம் கிடைக்கும். உத்தியோகத்தில் புதிய திறமைகளால் பதவி உயர்வு கிடைக்கும். மிதுனராசி அன்பர்களே, பம்பு வழக்குகள் சர்ச்சைகளில் தவிர்க்கவும். கடன் வாங்கி பயணங்களை திட்டமிட்டுவீர்கள். பொறுப்பில் உங்கள் செயல்பாடுகள் எதிர்பார்த்த முடிவுகளை தராது. கடகராசி அன்பர்களே, வாழ்க்கை துணை ஆரோக்கியத்தில் கவனம். வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அதுவும் அலுவலகத்தில் சக ஊழியரிடம் பணிந்து செல்வது உசிதம். சிம்மராசி அன்பர்களே, வேலைப்பளு அதிகரிக்கும். அலுவலில் வீண்பழி, பொறுப்புகளில் கவனமின்மை, பணியில் குறைபாடு தோன்றும். நண்பர்களுடன் பயணத்திற்காக அலுவல் பணிக்கு எடுக்கும் சூழ் பயணம் எடுக்கும் சூழ்நிலை வரும். குழந்தை கன்னிராசி அன்பர்களே, குழந்தைகள் கல்வியில் தடங்கல்கள் வரும். விருப்பங்கள் திறமைகள் வீணடிக்கப்படும் நாள். வருமானம் அதிகமானாலும் கடன் வாங்கும் சூழ்நிலை ஏற்படும். தவிர்க்கவும். துலாம் ராசி அன்பர்களே, திட்டங்களை நிறைவேற்றுவதில் காலதாமதம் ஏற்படும். தொழில் சார்ந்த பயணங்கள் ஏற்படும். பூர்வீகம் ஊருக்கு செல்லும் திட்டங்கள் எண்ணங்கள் தோன்றும். விருச்சிக ராசி அன்பர்களே, முயற்சிகளில் தடை ஏற்படும். மிகுந்த சிரமத்தின் பேர் காரியங்கள் முடிவுகள் ஏற்படும், வெற்றி ஏற்படும். குலதெய்வ வழிபாடு நலம் தரும். தனுசு ராசி அன்பர்களே, வருமானத்தில் தடை தாமதம் ஏற்படும். குடும்பத்தில் குழப்பம் மனப்பதற்றம் ஏற்படும். தொழிலில் பெண் ஊழியர்களால் அவர்களின் ஆதரவில் திட்டமிட்ட காரியங்களில் எளிதில் வெற்றிகள் நிறைவேறும். மகர ராசி அன்பர்களே, வேலையில் கவனச்சிதறல்கள் ஏற்படும். மனப்பதற்றம், குழப்பம் உண்டாகும். பேச்சில் கவனம். முயற்சிகளுக்கு பெண் உறவினர்கள் தடை ஏற்படுத்துவார்கள். கவனம். கும்பராசி அன்பர்களே, பொறுப்புகளில் திட்டமிடுவதால் கவனம் தேவை. பணம் கையாள்வதில் அலட்சியம் வேண்டாம். குடும்பத்துடன் பயணம் செய்ய தோன்றும். மீனராசி அன்பர்களே, தொழிலில் நிர்வாக குறைபாடுகள் உண்டாகும். மனப்பதற்றம் மனப்பதற்றம் ஏற்படும். வேலை சுமை அதிகரிக்கும். சோம்பல்தனத்தால் சுமை இன்றும் அதிகரிப்பது போல் தோன்றும். ஆகவே இன்று சுறுசுறுப்பாக நீங்கள் இருப்பதே உங்களுக்கு பரிகாரமாகும். இந்த நாள் மட்டுமல்லாது எல்லா நாளும் எல்லாருக்கும் இனிதாய் அமைந்திட என் அப்பன் திருச்செந்தூரின் முருகன் அருள் புரிவானாக. நாம் பிறந்திருப்பதை கர்மாவை கழிப்பதற்கு கர்மாவை தவிர்க்க முடியாது. அறம் செய்வோம், கர்மத்தின் வலி குறைப்போம். ஓம் சரவணபாவாய நமக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன், சுபமங்களம் உண்டாகட்டும். நன்றி, வணக்கம். ஸ்ரீ விசாகன் ஜோதிடம்.